உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசித்து, அன்பினையே சுவாசித்து, அன்பினையே வாசித்து, அன்பினையே பூசிக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை இந்த தளம் மூலமாக நாம் தொடராக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 192வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 193வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். தயரதன் முதலானோர்க்கு மனச்செய்தியை குறிப்பிட்டு சனக மன்னன் அழைப்போலை அனுப்புதல். பாடல் எண் 193. வணக்கமுடன் வரைகின்றேன் வாழ்க இறை மன்னவரே, குலக்குன்றம் நும் மகன் எம் குலச்சீதை நன்மகளின் மனப்போட்டி தனில் வென்றார் மாண்பு வீர குன்றமன்றி அணைக்கு தென்றல் உமக்கு என இவ் அறம் உரைத்தேன் என்றனனே. இதுவே அந்த 193வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வணக்கமுடன் வரைகின்றேன் வாழ்க இறை மன்னவரே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். சனக மன்னன் ராமனது தந்தையாகிய தயரத மன்னனுக்கு நடந்தவை யாவையும் சொல்லி திருமண அழைப்பிற்கான ஓலை வரைந்தான். அந்த ஓலையில் நிகழ்ந்த நிகழ்வுகளை சொல்லி ராமனுக்கும் சீதைக்குமான திருமண நிகழ்வை மேற்கொள்ள வேண்டிய அவசிய தேவையையும் குறிப்பிட்டு தயரத மன்னரும் குடும்பத்தினரும் திருமணத்தை பேசி நல்ல நாளில் திருமணத்தை நடத்துதல் போன்ற நல்ல வினைகளுக்காக வருகை செய்து திருமணத்தை நடத்தி வைக்குமாறு அவன் தயரத மன்னரை கேட்டுக்கொண்டான். அவனது அழைப்பு ஓலையில் வணக்கத்துடன் இவ்வோலையை வரைகிறேன், இறை போன்ற மன்னவராகிய தயரதரே நீவிர் வாழ்க. குலக்குன்றம் நும் மகன் எம் குலச்சீதை நன்மகளின் குணத்தில் ஓங்கும் குன்றமாக திகழும் தங்களது மைந்தராகிய Raman எங்களது குலத்தின் நன்மகனாய் திகழும் சீதையின் தன்பரிப்பு நிகழ்வு தொடர்பில் மனப்போட்டி தனில் வென்றார் மாண்பு வீர குன்றமென்றே. நடந்த மனப்போட்டியான சிவவில்லை வளைக்கும் போட்டியிலே வீரத்தின் உச்சம் என்னும் பெருமையில் ஓங்கும் வீரம் மிக்க குலைவுறாத குன்றம் போல் மிகவும் போற்றத்தக்க வெற்றியை அடைந்தார். அத்தகைய சிறப்பினை அவர் அடைந்ததன் மூலம் அவரே சீதையின் மணமகனாகவும் வெற்றி பெற்று தேர்வடைந்தார். அணைக்கு தென்றல் உமக்கென இவ் அறம் உரைத்தேன் என்றனே. ஆகவே இச்செய்தியை தெரியப்படுத்துவதன் மூலம் அணைக்கும் தென்றல் போன்ற பண்புடைய நெஞ்சம் கொண்ட தயரத மன்னராகிய உமக்காகவும் உம்மை மகிழ வைப்பதற்காகவும் அயோத்தியின் மன்னர் குலமும் மக்களும் இன்புற வைப்பதற்காகவும் வேண்டி நல் அறம் என்னும் நேர்மையின் நெறியில் நின்றே இச்செய்தியை உரைக்கின்றேன் என்றார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 194வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.